வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விஜய் ரசிகர்களை வைத்து ஜெயித்து விடலாம் என்று எண்ணக்கூடாது, செல்லூர் ராஜாவின் விளக்கம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான செல்லூர் ராஜா அவர்கள் செய்தியாளர் கூறியதாவது, சட்டமன்ற தேர்தல் இன்னும் 7 மாதங்களே உள்ளது. தேர்தல் நெருங்கும் பொழுது கூட தான் தங்களது கூட்டணி தொகுதி உள்ளிட்ட எல்லாம் குறித்து நாங்கள் தெரிவிக்க முடியும். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் யார் யாருடன் கூட்டணி வைக்கிறார் என்ற முழு விவரத்தை எல்லாம் நாங்கள் தெரிவிப்போம் என்றும், ஏனென்றால் 10 நாட்களுக்குள் கூட்டணி இருந்த கட்சிகள் கூட விலகி வேறொரு கூட்டணியில் சேர்க அதிக வாய்ப்புள்ளது என்றும் செல்லூர் ராஜா அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பாதை மாறி சென்று விட்டார். அவரின் தற்போதைய செயல்பாடுகள் அனைத்துமே அவரது தலைமையை பண்பை விமர்சிக்கும் வகையில்தான் உள்ளது. ஜெயலலிதா ஒரு மிகப்பெரிய பண்புடையவர், அவரை பார்த்துதான் நான் மென்சிலித்து விட்டேன் என்று தொல் திருமாவளவன் என்னிடம் பாராட்டி பேசியிருந்தார். தற்போது அவருக்கு என்ன நெருக்கடி வந்தது என்று தெரியவில்லை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை குறை சொல்லி பேசுகிறார் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமன்றி பட்டியலினத்தைச் சேர்ந்த நபரை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தி அழகு பார்த்தவர்தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. எனவே திருமாவளவன் தனது தன்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதிமுகவினர் பாராட்டும் வகையில் அவர் செயல்பட வேண்டும் என்றும், தமிழக வெற்றிக் கழகம் புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி, அவர்களோடு தற்போதுதான் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகின்றனர். பனையூரிலிருந்து கொண்டு வந்த விஜய் அவர்கள் அரசியல் செய்வதுதான் விமர்சனத்துக்கு உள்ளாகிறதாம். அவர்களெல்லாம் களத்தில் வந்து அரசியல் செய்ய வேண்டும். மாநாட்டிலும் செயற்குழுவிலும் பேசி வைத்து தனது ரசிகர்களை வைத்துதான் ஜெயித்து விடலாம் என்ற எண்ணையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் எண்ணமாகவே தமிழகத்தில் விளங்குகிறது என்றும் செல்லூர் ராஜா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்றி மதுரை மாநகராட்சிக்கு ரூபாய் 150 கோடி மேல் வரியை முறைகேடு செய்ததாக மேயர் இந்திராயின் கணவர் பொன் வசந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் கூட 5 மண்டல தலைவர்களும் நிலைக்குழு தலைவர்களும் இருவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி நீக்கம் செய்துள்ளாராம். இந்த விவகாரத்தை பார்க்கும் பொழுது ரவி என்பவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விட்டார். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும் என்று அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றதாம். இந்த விவகாரத்தில் எல்லாம் மண்டல தலைவர் மற்றும் நிலைக்குழு தலைவர்கள் ஆகியோர் விசாரணை மேற்கொண்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமின்றி அதிமுக இதற்கு கண்டிப்பாக குரல் கொடுத்தோ அந்த கட்சியின் மீது வீழ்பணியை திமுக சுமத்தும் நிலையில்தான் உள்ளதாம். இந்த விவகாரங்கள்லாம் எங்கள் நிலைக்குழு தலைவர் மீது குறை கூறுவது தவறு. 150 கோடி ரூபாய் முறைகேட்டை சாதாரணமாக செய்திருக்க முடியாது. மேயர் என்ற பதவியின் போர்வையில் இருந்து கொண்டு செய்துள்ளார்கள். அதில் என்ன விவகாரம் என்பதை விசாரணையில் கண்டிப்பாக தெரிய வரும் என்று செல்லூர் ராஜா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.